முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மனைவி ஷிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்பட இருக்கிறாங்கன்னு சொல்லியும், அவங்கள கைது செய்யக்கூடாது என்று சொல்லியும் மஹிந்த ராஜபக்ச மல்வத்து பீட மகாநாயக்கர்கள்ட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார் என்ற ஒரு வதந்தி இல்லாட்டி அரசியல் கோசிப் ஒரு சில நாட்களாக சிங்கள ஊடகங்களில் அதிகம் பேசப்பட்டிருந்தது. இந்த செய்திக்கு மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் நாமல் ராஜபக்ச ஒரு மறுப்பு அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அந்த மாதிரியான எந்த முயற்சியை முன்னெடுக்கப்படலை, அரசாங்கத்தினுடைய தோல்வியை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு செயற்பாடு தான் இந்த மாதிரியான போலி செய்திகள் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஷிரந்தி ராஜபக்ச சம்பந்தமான விசாரணை, அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு சில தகவல்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஒரு பிளாஷ்பேக் மாதிரியான தொகுப்பா இது இருக்கும். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக திரும்பவும் Shani Abeysekara நியமிக்கப்பட்டிருக்கிறார். 2017ஆம் ஆண்டு தொடக்கம் 2019 2-3 வருஷ காலகட்டத்தில் அவர் நடத்தின விசாரணைகள் எப்படியானது என்றதை இதுக்கு முதல்ல பல காணொலிகளில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். பிரபல ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலையா இருக்கலாம், பிரகீத் எக்னலிகொட சம்பவமா இருக்கலாம், இதை பற்றின விசாரணைகள், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா, அதுக்கு பின்னால ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு இருக்கிற தொடர்பு சம்பந்தமான பல விஷயங்களை வெளிப்படுத்தினவர் தான் Shani Abeysekara. அவர் திரும்பவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினுடைய பரிந்துரைக்கு அமைய தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய அங்கீகாரம் அனுமதியோட இந்த நியமனம் வந்து செய்யப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல மிக முக்கியமான விசாரணைகள் பற்றின செய்திகளை நாங்க கேள்விப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் தான் சில விசாரணைகள் வந்து துரிதப்படுத்தப்பட்டிருக்கிற மாதிரியான ஒரு செய்தி இல்லாட்டி ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மனைவி ஷிரந்தி ராஜபக்சவினுடைய சகோதரர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய முன்னாள் தலைவர் நிஷாந்த் விக்ரமசிங்க சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டிருந்தார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் சம்பந்தப்பட்ட மோசடி, அவர் பெற்றுக்கொண்ட பணம் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி இருக்கு. அதை பற்றி விசாரணைகள் நடத்தப்படும் போது அதோட தொடர்பு பட்டிருக்கிற நபர்கள் யாரா இருந்தாலும் அதை பற்றின ரகசியங்கள் வெளிவரும் என்று சொல்லியும் நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் தான் ஷிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்பட இருக்கிறாங்கன்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. சிரிலிய சவிய என்று சொல்லப்படுற ஒரு ஃபவுண்டேஷனை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மனைவி ஷிரந்தி ராஜபக்ச நடத்தி இருக்கிறாங்க. இந்த நிறுவனம் பல மோசடிகளோட நேரடியாகவும் மறைமுகமாகவும் சம்பந்தப்பட்டிருக்கு என்று சொல்லி பல சந்தர்ப்பங்கள்ல தகவல்கள் வெளிவந்திருந்தது. இதுக்கு முதல்ல நல்லாட்சி என்று சொல்லப்படுற அந்த ஆட்சி காலகட்டத்திலையும் டில்ருக்ஷி டயஸ் விக்ரமசிங்க ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவினுடைய தலைவராக இருந்த காலகட்டத்திலையும் இதை பற்றின விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல்வாதிகள் இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் சேர்ந்து அந்த விசாரணைகளை திசை திருப்பி டில்ருக்ஷி டயஸ் விக்ரமசிங்க ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவினுடைய தலைவர் பதவியிலிருந்தும் பணிப்பாளர் நாயகம் பதவியிலிருந்தும் விலக வேண்டிய, இல்லாட்டி அந்த பதவியை அவங்களுக்கு இல்லாம போற மாதிரியான ஒரு சூழல் கூட உருவாகி இருந்தது. சிறிலிய சவிய வங்கி கணக்கு சம்பந்தமா தேடி பார்க்கிற நேரத்தில் அதுல 43 மில்லியன் ரூபாய், 4 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணம் இருந்தது என்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சில நாட்களுக்கு முதல்ல பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூட பாராளுமன்றத்தில் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். இதை பற்றின விசாரணைகள் திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. துரிதமான கதியில் அந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இந்த வங்கி கணக்குக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற தேசிய அடையாள அட்டை இலக்கம் கூட போலியானது. இதுல மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கு. பல சந்தர்ப்பங்கள்ல பணம் வந்து போயிருக்கு. இந்த பணம் எதுக்காக பயன்படுத்தப்பட்டது, எப்படி வந்தது என்ற பல கேள்விகள் இருக்கு என்ற மாதிரியும் பாராளுமன்றத்தில் சில கருத்துக்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த சிறிலிய சவிய சம்பந்தமான மோசடி பற்றின செய்திகள்ல முக்கியமா தொடர்பு படுற இன்னும் ஒரு நபர் தான் நிஷங்க சேனாதிபதி, அவன்கார்டு மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையினுடைய தலைவராக இருந்தவர். அதாவது அந்த காலகட்டத்தில், அதாவது கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளரா மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்தில் இலங்கையினுடைய அரசாங்கம் கடற்பட செய்ய வேண்டிய கடல் பாதுகாப்பு செயற்பாடு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டது. அவன்கார்டு என்று சொல்லப்படுற நிறுவனத்துக்கு இதுக்கான ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருந்தது. எந்த விதமான சட்டபூர்வமான அனுமதியும் இல்லாம இதுக்கான உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டிருக்கு. அங்கிருந்து ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியானதுக்கு பிறகு 800க்கும் அதிகமான துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருந்தது. பெருந்தொகையான தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டிருந்தது. அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு வேலையை இந்த மாதிரியான தனியார் நிறுவனம் செய்ததன் காரணமாக கிட்டத்தட்ட 1100 கோடி ரூபாய், 1100 கோடி ரூபாவை அரசாங்கம் இழந்திருக்கு, பொதுமக்கள் இழந்திருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயமும் விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் நிஷங்க சேனாதிபதி சொல்லியிருந்தார், உரிய முறைமைகளுக்கு அமைய எல்லா அனுமதியும் பெற்றுதான் என்னுடைய தனியார் நிறுவனம் இந்த மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையை நடத்தினது என்ற மாதிரியான கருத்தை சொல்லியிருந்தார். சில நாட்களுக்கு முதல்ல அவர்கிட்டையும் கூட லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை நடத்தியிருந்தது. இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற நிஷங்க சேனாதிபதி ஷிரந்தி ராஜபக்சவினுடைய சிறிலிய சவிய என்று சொல்லப்படுற அந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற மோசடியோட சம்பந்தப்பட்டதா சொல்லப்படுற வங்கி கணக்குக்கு பெருந்தொகையான பணத்தை பரிமாற்றி இருக்கிறார் என்ற விஷயமும் கடந்த காலங்களில் பேசப்பட்டிருந்தது. ஒன்று, ஆயுத மோசடி சம்பந்தமான குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிறவர் நிஷங்க சேனாதிபதி, ராஜபக்சக்களினுடைய ஆட்சி காலகட்டத்தில் அதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டது என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த பக்கம் ஷிரந்தி ராஜபக்ச அவங்களுடைய சிறிலிய சவிய நிஷங்க சேனாதிபதி இந்த அமைப்பினுடைய ஃபவுண்டேஷனுடைய வங்கி கணக்குக்கு பணத்தை மாற்றி இருக்கிறார் என்று சொல்லி பல சந்தர்ப்பங்களையும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. சிஐடியும் இதை பற்றின விசாரணைகளை ஆரம்பிச்சிருந்தது. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல ஷிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்பட இருக்கிறாங்கன்ற செய்தி வந்து பரபரப்பா பேசப்பட்டு வருது. சிறிலிய சவிய சம்பந்தமா என்னுடைய காணொலிகளை தொடர்ச்சியா பார்க்கிறவங்களுக்கு சில நேரங்களில் ஞாபகம் இருக்கும் சொல்லி நான் நினைக்கிறேன். வசீம் தாஜுதீன் பிரபலமான ரக்பி வீரர் படுகொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் அதுக்கு பிறகு நடந்த விசாரணைகளையும் வசீம் தாஜுதீனை கடத்துறதுக்காக பயன்படுத்தப்பட்டது சிறிலிய சவியவியினுடைய ஒரு வாகனம், டிஃபெண்டர் வாகனம் என்றதும் பிறகு விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் சமூக மேம்பாட்டு அமைச்சராக இருந்த ஃபீலிக்ஸ் பெரேராட்டை வந்து ICRC நிறுவனம் சொல்றாங்க, இந்த மாதிரியான ஒரு டிஃபெண்டர் வாகனம் எங்களுக்கு இருக்கு, இதை வந்து நாங்கள் உங்களுடைய அமைச்சுக்கு தர விரும்புறோம்னு சொன்னதுமே ஃபீலிக்ஸ் பெரேரா ராஜபக்சர்களுக்கு நெருக்கமான ஒரு நபராக இருந்தவர். அவர் சொல்றார், செரிலிய சவிய என்று சொல்லப்படுற ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கு, அதை நடத்துறது மஹிந்த ராஜபக்சவினுடைய மனைவி தான், நீங்க அந்த நிறுவனத்துக்கு இந்த வாகனத்தை கொடுக்க முடியும் சொன்னதுக்கு பிறகு அந்த வாகனம் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி ஃபவுண்டேஷனுக்காக கொடுக்கப்பட்ட ICRC வாகனம் தான் வசீம் தாஜூதீனை கடத்துறதுக்காக பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கவும் கூட இதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்கள்லையும் தேர்தல் மேடைகள்லையும் பாராளுமன்றத்திலையும் இதை பற்றின கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கிறார். அப்படி பயன்படுத்தப்பட்ட டிஃபெண்டர் வாகனம் ஒரு இடத்துல மறைச்சு வைக்கப்பட்டிருந்த நிலையில பிறகு கண்டுபிடிக்கப்படுது. அது பல சந்தர்ப்பங்கள்ல பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு, நிறம் மாற்றப்பட்டிருக்கு. அப்படி நிறம் மாற்றின ஒரு நபர் கால்டன் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கினுடைய CSN தொலைக்காட்சியினுடைய ஒரு உயரதிகாரியா இருந்தவருடைய வேண்டுகோளுக்கு அமைய அதை நான் பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லி கொள்ளுப்பிட்டியில் இருக்கிற ஒரு கராஜினுடைய உரிமையாளர் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். CSN உடைய உரிமையாளராக இருந்தவர் இல்லாட்டி அதை நடத்தினவர் தான் மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் யோஷித ராஜபக்ச. வசீம் தாஜுதீன் படுகொலையில நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஒரு நபர் என்றதும் முக்கியமானது, ஞாபகப்படுத்தப்பட வேண்டியது. இந்த மாதிரி கிணறு வெட்ட பூதம் வெளிவந்த கதை மாதிரி ஷிரந்தி ராஜபக்ச இப்ப வங்கி கணக்கு சம்பந்தமா கைது செய்யப்படும் போது செரிலிய சவிய அதுக்கு பின்னால் இருக்கிற பல மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படியான ஒரு நிலையில தான் மஹிந்த ராஜபக்ச மல்வத்து மகாநாயக்கர்களை சந்திக்கும் போது ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறாராம். ஷிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்பட இருக்கிறாங்க, ப்ளீஸ் எப்படியாவது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நீங்க போய் சொல்லுங்க, கைது செய்ய வேணாம்னு சொல்லி நீங்க சொன்னா அவர் கேட்பாருன்னு சொன்னதும் மல்வத்து மகாநாயக்கர் சொல்லியிருக்கிறார், கடந்த காலத்திலிருந்து ஆட்சியாளர்கள்ட்டையும் பல வேண்டுகோள் நாங்கள் விடுத்திருந்தோம், அந்த வேண்டுகோள் எல்லாமே வெறும் வாக்குறுதிகள் மட்டும்தான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. கைது செய்வோம், ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படுவாங்கன்ற மாதிரியான வெறும் வாக்குறுதிகளோட நிப்பாட்டப்பட்டிருந்தது. இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆகிறதுக்கு முதல்லயே நீங்க ஜனாதிபதியான இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும்னு சொல்லி நாங்க வேண்டுகோளை விடுத்திருந்தோம். நாங்க அந்த மாதிரியான ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிற சந்தர்ப்பத்தில் ஊழல் மோசடியோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேணாம்னு சொல்லி எந்த முகத்தை வச்சு கொண்டு நாங்க போய் ஒரு கோரிக்கையை விடுக்கிறது என்ற மாதிரி மல்வத்து பீடத்தினுடைய மகாநாயக்கர் ஸ்ரீ சுமங்கல தேரர் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு பதில் சொன்னார் என்ற மாதிரியான செய்தி இல்லாட்டி கொசிப் வந்து சிங்கள ஊடகங்கள்ல நேற்று முந்தின நாள்லையும் அதிகம் பேசப்பட்டிருந்தது. இந்த மாதிரி வெளிவந்திருக்கிற செய்திகள் எல்லாமே பொய்யானது என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் நாமல் ராஜபக்ச இன்னைக்கு தன்னுடைய சமூக ஊடகங்கள்ல ஒரு பதிவு போட்டிருக்கிறார். இது அரசாங்கம் தன்னுடைய இயலாமையை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு செயற்பாடு. பல வாக்குறுதிகள் தேசிய மக்கள் சக்தியால் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த முதல் வருஷத்துல வந்து எந்த ஒரு வாக்குறுதியையும் நிறைவேற்ற முடியாம போயிருக்கு. தங்களுடைய இயலாமையை மூடி மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி அரசியல் நோக்கங்களுக்காக பொய்யான செய்திகள் பரப்பப்பட்டு வருது. மஹிந்த ராஜபக்ச இந்த மாதிரி இலக்கு வைக்கப்பட்டா பரவாயில்ல, மத தலைவர்களை இந்த மாதிரி போலியான செய்திகள் மூலமா தேசிய மக்கள் சக்தி இலக்கு வச்சு கொண்டிருக்கு. இந்த மாதிரியான செய்திகளை பார்க்கும் போது போலீஸும் நீதி ஓட சம்பந்தப்பட்டிருக்கிற தரப்புகளும் கூட நீதித்துறையும் கூட அரசியல் மயமாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சந்தேகம் எழுது என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச ஒரு மறுப்பு அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அப்படியா இருந்தாலும் ஷிரந்தி ராஜபக்சவினுடைய சம்பந்தப்பட்ட விசாரணைகள் அவங்க கைது செய்யப்படலாம் என்ற விஷயம் அரசியல் அரங்கில் வந்து ஒரு பரபரப்பான செய்தியா மாறி இருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல ஒரு முக்கியமான செய்தியை நாங்கள் சில நேரங்கள்ல கேள்விப்படலாம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.